பொதுமக்களுடைய மக்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் அவங்களுடைய வீட்டின் நிகழ்ச்சியிலையும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அது ரேஷன் கார்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது ரோடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நாம் தான் அவர்களோடு மக்களோடு மக்களாக நாம் இருந்து அதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்களை நம்பி, மக்களை நம்பி ஒரு உச்சத்தை விட்டு நம்ம தலைவர் அவர்கள் வருகிறார். அவருக்கு நாம் செய்ய வேண்டிய கைமாறு நாம் உழைக்க வேண்டும். இன்னும் இருப்பது இரண்டு மாதங்கள் தான். அந்த இரண்டு மாதம் நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் நமக்கு முகமே தலைவர் தளபதி தான். நாங்கள் சரி, நீ யாரு போனாலும் சரி, அது தலைவருக்கோசம் எல்லாமே வரும். ஆனால் தலைவர் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால் ஐந்து ஐம்பது நாளுக்கு பேசக்கூடிய ஒரே தலைவர் நம்மளுடைய பேச்சு, தலைவருடைய பேச்சு மட்டும்தான் ஐம்பது நாளைக்கு அது பாட்டுன்னு போய்கினே இருக்கும். ஆதவ சார் சொன்னது மேலே அஞ்சு கோடி மக்கள் பார்க்கிறார்கள், எப்போ பேசுவார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு நாம் ஒழுங்காக அவர்களிடம் சென்று நம்மளுடைய கொள்கைகள் என்ன, தலைவர் வருகிறார், நம்மளுடைய தேர்தலில் அவர் நிற்க இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்னாலும் அவர் ஜெயிச்சிருவார், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அரசியல் சட்டத்தின்படி மூணு தொகுதி இல்லை நாலு தொகுதியில தான் ஒருத்தவங்க நிற்க முடியும். அதனால தலைவர் ஜெயிச்சிருவார். ஆனால் தலைவர் காட்டுற எல்லாரும் ஜெயிச்சாதான் நம்ம தலைவர் முதலமைச்சராக ஆக முடியும். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஏனென்று சொன்னால் தலைவர் அவர்கள் யாரை வேட்பாளராக காட்டுகிறாரோ, அவர்களை கை காட்டுகிறார்களோ, அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியதுதான் நம்மளுடைய கடமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு மன கஷ்டமாக இருந்தாலும் அவர்கள் மீது ஐம்பது நாள் அறுபது நாளைக்கு அவங்க கிட்ட யாருக்கிட்டையுமே கோவப்பட வேண்டாம். ஒரு ஓட்டா இருந்தாலும் நமக்கு அவ்வளோ முக்கியம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே தலைவர் நமக்கு வந்து நம்ம யார் அந்த வேட்பாளரோ அவருக்கு எழுபதாயிரம் எழுபத்தாயிரம் ஓட்டை அவர் வாங்கி கொடுத்து விடுவார். நமக்கு அந்த ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு குறையிற ஓட்டு நம்மளுடைய போய் வீடு வீடாக கேட்குற விதத்தில் தான் இருக்கு.
ஆகவே தலைவர் அவர்கள் நம்மளை நம்பி இருக்கிறார். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி முதலமைச்சராக அமருவார், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. காவிய தமிழை காவிய தமிழை கம்பர் தந்தார், கவிதை தமிழை இளங்கோ தந்தார், வாழ்வியல் தமிழை வள்ளுவர் தந்தார். அதில் இருந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தான் உங்கள்